சுவிட்சர்லாந்து நாட்டின் மொண்டானா என்ற ரிசோர்ட் நகரில் உள்ள பாரில் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் போது இடம்பெற்ற வெடிப்பு மற்றும் தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 40 தாண்டியுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த விபத்தில் மேலும் சுமார் 115 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உள்நாட்டு நேரப்படி ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை 1:30 மணியளவில் பாரில் விருந்தினர்கள் அனைவரும் புத்தாண்டு நிகழ்வில் மூழ்கியிருந்த போதே இந்த வெடிப்பு இடம்பெற்றுள்ளதாக ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் வெடிப்பு மற்றும் தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் முன்னதாகவே கூறியிருந்த இரண்டு காணொளிகளில் அதற்கான காரணங்களை நாங்கள் தெரிவித்திருந்தோம். அதே போல இப்பொழுது அது நிரூபணமாக இருக்கிறது. நான் அந்த புகைப்படத்தையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியில் நீங்கள் அதை பார்க்கும்போது எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த சவுண்ட் ப்ரூஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு வகையான ஸ்பஞ்ச், ஒரு வகையான ஃபோம் போன்ற ஒரு ஸ்பஞ்ச், இது அதிகமாக அந்த ஸ்டுடியோக்களில் பயன்படுத்தக்கூடிய அந்த சவுண்ட் ப்ரூஃபுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான ஒரு பஞ்சு இந்த உணவகத்தில், இந்த பாரில் கூரையின் மேல் பக்கத்தில் பொருத்தப்பட்டிருக்கிறது. சவுண்ட் ப்ரூஃப் வகையான ஸ்பஞ்ச்கள் பொருத்துவதற்கான காரணம், வெளியில் இருக்கக்கூடிய சத்தம் அந்த அறையினுள் வராமல் இருக்க, அல்லது உள்ளிருக்கக்கூடிய சத்தம் வெளியில் செல்லாமல் இருக்க, வெளிப்புற சூழலுக்கு பாதிப்பை, சவுண்ட் பொல்யூஷன் பாதிப்பை ஏற்படுத்தாமல் இருக்க இந்த மாதிரியான அந்த பஞ்சுகள் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பஞ்சுகள் தான் இந்த தீ விபத்திற்கு காரணமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ஷம்பென்கள் வழங்கும் பொழுது அந்த கம்பி மந்தாப்பு போன்ற ஒரு பட்டாசை அந்த ஷம்பென்களில் வைத்து அதை எரியூட்டி வழங்குவார்கள். அப்படி வழங்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தீ அந்த ஸ்பாஞ்ச்களில் பட்டு தொடர்ச்சியாக அந்த ஸ்பாஞ்ச்கள் முழுவதுமாக பரவி அதுதான் இந்த இவ்வளவு பெரிய ஒரு தீ அனர்த்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுதான் இந்த விபத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்ற அறிக்கை இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் 40க்கும் அதிகமானவர்கள் இறந்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லப்போனால் 115 பேர் இதுவரையில் காயமடைந்திருக்கிறார்கள். சிலரினுடைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. இந்த உயிரிழப்புகள் தொடர்ந்தும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எப்படி இருந்தாலும் தீ விபத்துக்கான காரணம் இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. இது எந்த விதமான பயங்கரவாத தாக்குதலும் பயங்கரவாத தாக்குதலாக இருக்க முடியாது என்று இப்பொழுது உறுதியாகி இருக்கிறது. இந்த விபத்தினுடைய காரணம் இந்த ஸ்பாஞ்ச்களில் ஏற்பட்ட தீதான் என்று இப்பொழுது உத்தியோகபூர்வ அறிக்கை வெளிவந்திருக்கிறது.